ஹில் ஸ்டேஷன்களின் இளவரசி என அன்போடு அழைக்கக்கூடிய kodaikanal தமிழ்நாட்டின் தலைச்சிறந்த சுற்றுலா தலங்களின் முக்கியமான ஒன்று. பழனி மலையின் சரிவுகளுக்கு மத்தியில் அமைந்திருக்கும் kodaikanal கடல் மட்டத்திலிருந்து 7200 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. kodaikanal இல் சுற்றி பார்ப்பதற்கு பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருந்தாலும் இந்த வீடியோல kodaikanal இல் இருக்கக்கூடிய முக்கியமான 10 இடங்களை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். kodaikanal lake. kodaikanal இல் முக்கியமான சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடிய இந்த ஏரி பஸ் ஸ்டாண்டில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 2285 மீட்டர் உயரத்தில் அமைந்திருக்கும் இந்த ஏரி 3 மீட்டர் ஆழம் கொண்டதாக இருக்கு. மனிதர்களால் செயற்கையாக உருவாக்கப்பட்ட இந்த ஏரி நட்சத்திர வடிவமைப்பை கொண்டுள்ளதால் இந்த ஏரியில 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சி பூ இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதனால இங்க வந்து சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் வருகை தராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியில படகு சவாரியும் செய்யலாம். கண்டிப்பாக kodaikanal உக்கு போனா இந்த இடத்தை மறக்காம சுத்தி பார்த்துட்டு வாங்க. குறிஞ்சி ஆண்டவர் டெம்பிள். kodaikanal ஏரியிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கோயில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சி பூவுக்கும் இந்த கோயிலுக்கும் தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுது. இந்த குறிஞ்சி பூ பூக்கும் காலகட்டத்தில் இங்கு கிடைக்கும் தேன் மருத்துவ குணம் கொண்டதுன்னு சொல்றாங்க. மலைக்கடவுள் என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானுக்கு இந்த கோவில் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதாலே ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் நடைபெறும் கோடை திருவிழாவிற்கு இந்த கோவில் ஒரு முக்கிய இடமாக இருக்கு. இந்த கோயிலில் இருந்து பழனி வைகை அணையின் அற்புதமான காட்சியையும் கண்டு ரசிக்கலாம். மறக்காம நீங்க kodaikanal போனா இந்த கோயிலும் போய் பார்த்து சுத்தி பார்த்துட்டு வாங்க. guna cave. kodaikanal இல் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த guna cave டெவில்ஸ் கிச்சன் என்று அழைக்கப்படுது. 2230 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த குகை 1992ஆம் ஆண்டு கமல்ஹாசன் நடித்து வெளியான குணா திரைப்படத்தில் இடம்பெற்றதால் இந்த இடத்திற்கு guna cave என பெயர் பெற்றது. அதற்கு பிறகு இந்த இடம் ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக இருந்துட்டு வருது. இந்த குணா குகையில் இதுவரைக்கும் 16 பேர் தவறி விழுந்து இறந்துள்ளதாகவும் இதுவரைக்கும் அவர்களின் உடல்களை மீட்கப்படலன்னு சொல்றாங்க. இதனால தான் இந்த குணா குகையின் நுழைவாயில் இரும்பு கம்பிகளால் மூடப்பட்டு இன்னைக்கு வரைக்குமே மூடிட்டே இருக்காங்க. ஏன்னா மக்கள் திருப்பினும் தவறி விழுந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் தவறி விழுந்தவர்களில் ஒருவரை மட்டும் காப்பாற்றப்பட்டுள்ளதாகவும் அதை மையமாக வைத்துக் கொண்டு இந்த ஆண்டு வெளியான மஞ்சுமல் பாய்ஸ் என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் மீண்டும் 30 ஆண்டுகளுக்கு பிறகு பல்வேறு சுற்றுலா பயணிகளை கவர்ந்துள்ளது guna cave. ஸோ kodaikanal உக்கு போனா மறக்காம இந்த இடத்த சுத்தி பார்த்துட்டு வாங்க. Bryant park. 20 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பார்க் kodaikanal இல் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த பார்க்கில் 175 ஆண்டுகள் பழமையான யூக்கலிப்டஸ் மரங்களை கண்டு ரசிக்கலாம். இந்த பார்க்கில் சுற்றி பார்க்கும் இடமெல்லாம் கண்கவரும் வண்ணங்களால் பல்வேறு வகையான பூக்கள் சூழ்ந்து காணப்படுது. இதனாலே ஒவ்வொரு ஆண்டும் கோடை விடுமுறையில் மே மாதத்தில் வருடாந்திர மலர் கண்காட்சி மிக பிரம்மாண்டமாக நடத்தப்படுது. இந்த மலர் கண்காட்சியவை கண்டு களிப்பதற்காகவே பல்வேறு நகரிலிருந்து பல்வேறு சுற்றுலா பயணிகள் இங்க வருகை தராங்க. ஸோ நீங்க kodaikanal உக்கு போனா மறக்காம இந்த இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு வாங்க.
Thalayar waterfalls. kodaikanal இல் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த நீர்வீழ்ச்சி எலிவால் நீர்வீழ்ச்சி என்று அழைக்கப்படுது. இந்த நீர்வீழ்ச்சிக்கு போகணும்னா பல கடுமையான பாதைகளை கடந்து நாம பயணிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த நீர்வீழ்ச்சி இந்தியாவின் 6வது உயரமான நீர்வீழ்ச்சியாகவும் உலகின் 267வது உயரமான நீர்வீழ்ச்சியாகவும் இருக்கு. நீங்க அட்வென்ச்சரோட ட்ரெக்கிங் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு நீங்க போயே தீரணும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ட்ரெக்கிங் பண்றதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட்டு. அது இல்லாம இந்த நீர்வீழ்ச்சிக்கு போறது அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. பல உயிர்களை இங்கு வந்து பழி வாங்கி இருக்கிறதா சொல்றாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அட்வென்ச்சரோட ட்ரெக்கிங் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்துக்கு நீங்க போய் சுத்தி பார்க்கலாம். kodaikanal க்கு போனா மறக்காம இந்த பிளேஸையும் நீங்க சுத்தி பார்த்துட்டு வாங்க. Silver cascade falls. kodaikanal இல் மிகவும் பிரபலமான நீர்வீழ்ச்சிகளில் ஒன்றுதான் இந்த சில்வர் கேஸ்கட் அருவி. 180 அடி உயரம் கொண்ட இந்த அருவியில குறைந்த மழை பெய்யும் போது நீர்வீழ்ச்சியை காணும் போது இவ்வளவு உயரத்திலிருந்து விழும் நீர் வெள்ளி நிறத்தில் காணப்படுவதாலே சில்வர் அருவின்னு சொல்லப்படுது. அதனாலே மக்களை ஈர்க்கும் வகையில் இந்த அருவி kodaikanal இல் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஸோ kodaikanal க்கு போனா மறக்காம நீங்க இந்த வாட்டர் ஃபால்ஸையும் சுத்தி பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பா ஒரு சூப்பரான ஸ்பாட்டா kodaikanal ல இன்னைக்கு வரைக்குமே இந்த ஃபால்ஸ் இருக்கு. சோலார் அப்சர்வேட்டர். kodaikanal இல் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள சோலார் அப்சர்வேட்டர் இந்திய வானியற்பியல் கழகத்தின் kodaikanal ஆய்வகம் தென்னிந்தியாவின் அழகிய பழனி மலைத்தொடரில் அமைஞ்சிருக்கு. இந்த சோலார் அப்சர்வேட்டர் 100 ஆண்டுகளாக இயக்கப்பட்டு வருது. இங்கு சுற்றுலா பயணிகள் இரவு நேரத்தில் இரவு வானத்தை பார்த்து ரசிப்பதற்காகவே இங்கு சுற்றுலா பயணிகள் வருகை தராங்க. ஸோ kodaikanal க்கு போனா மறக்காம இந்த பிளேஸையும் சுத்தி பார்த்துட்டு வாங்க. green valley view point. பசுமை பள்ளத்தாக்கு என அழைக்கப்படும் green valley view point kodaikanal இல் இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த பள்ளத்தாக்கு 5500 அடி மேல் அமைஞ்சிருக்கு. இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு அழகான பள்ளத்தாக்கு, மலைகளின் மூச்சரிக்கக்கூடிய இயற்கை எழில் மிகுந்த மூடு பனிகளால் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை கண்டு ரசிப்பதற்காக இங்கு பல்வேறு சுற்றுலா பயணிகள் வருகை தராங்க. இங்கு ஏராளமான குரங்குகள் இந்த பகுதியில் சுற்றுலா பயணிகளை மகிழ்வித்திருக்கின்றன. சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் சாக்லேட்டுகள், ஆபரணங்கள், பலவிதமான பூக்களை இங்கு வாங்கிட்டு போகலாம். kodaikanal க்கு போனா மறக்காம இந்த பிளேஸையும் சுத்தி பார்த்துட்டு வாங்க. உண்மையாவே இந்த பிளேஸ் வேற லெவல்ல இருக்கு. berjiam lake. kodaikanal பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த ஏரி kodaikanal இல் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்று. இந்த ஏரியை சுற்றிலும் புத்துணர்ச்சியூட்டும் வகையில் பசுமை நிறைந்த பகுதியாக காட்சியளிக்கிறது. இந்த இடத்துக்கு போகணும்னா வன பாஸ் தேவை. அதனால சுற்றுலா பயணிகளுக்கு இலவச பாஸ்களை வழங்கும் மாவட்ட வன அலுவலகத்தில் சென்று பாஸ்களை பெற்று நாம இந்த இடத்துக்கு சுத்தி பார்க்கறதுக்கு போகலாம். அந்த இடத்துல யூட்ரிகுலோரியா ஆஸ்ட்ராலிஸ் எனப்படும் இலவச மிதக்கும் பூச்சி உண்ணும் சிறுநீர்ப்பை தாவரத்தை கண்டு ரசிக்கலாம். kodaikanal க்கு போனா மறக்காம இந்த பிளேஸையும் சுத்தி பாருங்க, வேற லெவலில் இருக்கும். fine forest. நூற்றுக்கணக்கான பைன் மரங்களால் சூழப்பட்டு அற்புதமாக காட்சியளிக்கும் இந்த சுற்றுலாத்தலம் kodaikanal இன் தென்மேற்கு பகுதியில் அமைந்துள்ள இந்த fine forest kodaikanal இல் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் குதிரை சவாரி, இயற்கை நடைபயிற்சி, போட்டோ ஷூட் பண்றவங்களுக்கு இது ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக இன்னைக்கு வரைக்குமே இருக்கு. ஸோ மறக்காம நீங்க kodaikanal க்கு போனா இந்த பிளேஸையும் சுத்தி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிளேஸ்க்கு போறதுக்கு உள்ளூர் அதிகாரிகளிடம் வந்து அனுமதி பெற்ற பிறகு இந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ kodaikanal க்கு போனா மறக்காம இந்த எல்லா பிளேஸுமே சுத்தி பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோல kodaikanal இல் இருக்கக்கூடிய முக்கியமான 10 இடங்களை பத்தி நம்ம பார்த்தோம். உங்களுக்கு எந்த பிளேஸ் பிடிச்சிருக்கு அப்படின்றத பத்தி கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.